பிளாட்டை ஒன்ஸ் பாருங்கள், எவ்வளோ செடி கொடின்னு இருக்குன்னு. அண்ட் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய், தக்காளி, சங்குப்பூ, எலுமிச்சை மரம், புடலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸான காய்கறி வந்து பார்த்திங்கன்னா போட்டுருக்கு. அண்ட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மீதி எல்லாத்தையும் வந்து பிடுங்கி போடணும். இன்றைக்கி நம்ம என்னென்ன நட போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட கொஞ்சம் வல்லாரைக்கீரை கிடச்சிது. அது வந்து வேரோடு இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை நட போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோஜா பூ செடி, டிசம்பர் செடி, அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி ஒரு செடி. ஃபஸ்ட்டு மண்ணில் தண்ணி ஊற்றி குழப்பி வல்லாரைக்கீரை நட்டுட்டேன் ஃபுல்லாக. அது துளுக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் நம்ம க்ளீன் பண்ண ஏரியாவில் அந்த ரோஜா பூச்செடியை வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் போட்டு நட்டாச்சு. டிசம்பர் பூச்செடியை வந்து அது பக்கத்துலேயே நட்டிருக்கேன். அண்ட் சாமந்தி பூச்செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி நட்டிருக்கேன். இவங்க எல்லாருமே துளுக்குறாங்க இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அண்ட் எல்லாரும் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை வந்து விதை போட்டிருந்தேன். அது கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால அதை கவனிக்காமல் விட்டதுனால அது வந்து பார்த்திங்கன்னா கீரை வளர்ந்து முத்தி கதிர் விட்டு விதை வர்ற அளவுக்கு ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து அந்த விதையை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யாருன்னா ஐடியா இருந்தால் கொஞ்சம் கொடுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடியாஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம